வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றைய தினத்தினுடைய சூரிய உதயத்தை மையமாக வைத்து தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினைந்து ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷத்தை முதலில் தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களில் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நம்ம சேனலிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய கரிநாள் அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று வீடியோ பதிவானது கரிநாளை பற்றி நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று பார்த்து அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் பதினைந்து ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணிக்கு.
அயனம் : உத்தராயணி, ருது : வசந்த ருது, மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம், மேஷ மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது வைசாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி, நாற்பத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, இரவு பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது வைசாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சத்தில் சூரிய வம்சாவளிகளாக, அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதி மாணக்கர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். சாந்திரமானக்காரர்கள் ஒவ்வொரு தமிழ் மாதமும் தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் வைகாசி மாத பிறப்பு தர்ப்பணத்தை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் நாற்பத்தி மூன்று நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடி, இரவு பதினோரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது கரிநாள் இஷ்டி. இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராஷ்டமம்.
அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.